அண்ணே, தினம் கொக்கு குருவின்னு சுட்டு விளையாடுறது எனக்கு அலுத்து போச்சு. வேற ஏதாவது வித்தியாசமா சுட்டு பாப்போமா?
ஆமாண்டா, எனக்கும் போர் அடிச்சு போச்சு. ஏதாவது வித்தியாசமா கிடைக்குதான்னு பாப்போம். கிடைச்சிருச்சு.
எங்க?
மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆட்டு கூட்டத்துல வேற எந்த ஆடு மேலையும் படாம அந்த வெள்ளாட்டை மட்டும் தனியா சொல்றேன், வித்தியாசமா இருக்கும்.
ஒரே ஷாட்ல அந்த ஆட்டை சுட்டு காட்டுங்க பார்க்கலாம்.
ஐயோ,
எப்படி?
பிரமாதம்.
ஐயோ, என் ஆடு போச்சே. இந்த வாயிலா ஜீவன் உங்களை என்னையா பண்ணிச்சு? இப்படி துள்ள துடிக்க சுட்டு போட்டுட்டீங்களே.
கண்ணா, என்னடாச்சு?
பண்ணையார் மகன்ங்க என் ஆடு சுட்டுட்டாங்க.
சுட்டுட்டாங்களா? சரி வா.
என்னங்கடா துப்பாக்கியோட மட்டும் வர்றீங்க, ஒண்ணும் கிடைக்கலையா?
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான விளையாட்டுப்பா.
விளையாட்டா? என்ன விளையாட்டு?
ஒரு மந்த ஆட்டுல ஒரு ஆட்டை மாத்திரம் தனியா சுட்டப்பா.
சுட்டையா?
ஒரே ஷாட்ல ஆடு க்ளோஸ்.
சாபாஷா, ரத்தனவேலோட பிள்ளைங்க எங்கிறது நிரூபிச்சிட்டீங்கடா.
ரத்னவேலு!
அவன் யாருடா அவன்? ரத்தனவேலோட பேரை சொல்லி கூப்பிடுறவன்.
ஏயா, வாயில்லாத ஜீவன ரத்தம் சொட்ட சொட்ட சுட்டுட்டீங்களே, நீங்க எல்லாம் மனுஷங்களா?
மனுஷனோ மிருகமோ அதை கேட்க நீ யாரு?
நீங்கெல்லாம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு மழையிலையும் வெயிலையும் நாட்டு எல்லையை காக்குறாங்களே ராணுவ சிப்பாய்ங்க, அதுல நானும் ஒரு சிப்பாய்.
இந்தாப்பா சிப்பாய், இங்கே தனி மனுஷனுடைய அரசாங்கம் நடக்குது. இங்க உன் சட்டம் எல்லாம் செல்லுபடி ஆகாதுப்பா.
மிஸ்டர் ரத்னவேலு, ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு சொந்தக்காரனா இருந்தா மட்டும் அது உன் அரசாங்கம் ஆயிடாது. இந்திய நாட்டுல தான் நீங்களும் இருக்கீங்க. உங்களை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அந்த அளவுக்கு விடாதுங்க. மரியாதையை செத்து போன இந்த ஆட்டுக்கு நஷ்ட ஈடு கொடுங்க.
பொறுங்கடா பொறுங்க, நஷ்ட ஈடு வேணுமா? இந்தா எடுத்துக்கிட்டு போ.
அவன் அவன் நியாயமா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறா, அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது. கையில எடுத்து கொடுறா.
அப்பா டேய் இருங்கடா, இப்ப ஏன்டா அவன்கிட்ட எடுத்து கொடுற?
வாங்கிக்கடா. இனிமேலாவது சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் பயந்து நடங்க. வணக்கண்ணா.
ஏன்டா அவசரப்படுறீங்க? எனக்கு இல்லாத மான உணர்ச்சியா உங்களுக்கு? யார எங்க எப்போ எப்படி தட்டணும்னு ஒரு கணக்கு இருக்குடா.
ஐயோ, என்னப்பா சட்டையெல்லாம் ஒரே ரத்தக்கரை, ஏதாவது அடிக்கடி பட்டுச்சா?
அடி எனக்கு இல்லம்மா, பண்ணையார் பிள்ளைங்க செஞ்ச பாவத்தோட அடையாளம் தான் இது.
என்னடா சொல்ற?
அவங்க திமிர்த்தனத்துக்கு அளவில்லாம போச்சு. மேய்ஞ்சிட்டு இருந்த ஒரு ஆட்டை துப்பாக்கியால சுட்டுட்டாங்க. செத்து போன அந்த ஆட்டை தூக்கிட்டு நஷ்டேட் வாங்க போனேன். அந்த ஆட்டோட ரத்தக்கரைதாம்மா இது.
அந்த பாவிங்களுக்கு மனுஷங்களை எரிக்கிறதே மத்தாப்பு கொளுத்துற மாதிரி. அவங்களுக்கு நாம ஏமாத்துறோம்.
அப்படிப்பட்ட அக்கிரமக்காரங்களை சட்டம் தண்டிக்காம விட்டுருக்கமா?
அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருக்கிற பணம் தாப்பா.
அட பணம் நம்ம பெரிய பணம். அப்படியே நாமளும் சும்மா இருந்துட்டா மனித உரிமையை பறி போயிடும். இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, பொறுக்கி பசங்க.
அவசரப்படாதப்பா. அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும்னு சொல்லுவாங்க. இங்க அரசு தண்டிக்கல என்னாலும் ஆண்டவன் நிச்சயமா தண்டிக்காம விட மாட்டான்.
அப்படியா? ம் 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 ம். இப்போ சாப்பாடு போடுறியா?
சரி சரி வா.
வாங்க வாங்க வாங்க.
எங்க வீட்டுல யாரையுமே காணா.
எங்க அண்ணன் சந்தைக்கு, எங்க அப்பா மந்தைக்கு போயிருக்காங்க.
நியாயமா அவங்க ரெண்டு பேரும் மாட்டு தொழுவத்துக்கு போக வேண்டியவனுங்க.
அது சரி, என்ன விஷயமா வந்தீங்க?
மனசை தொட்டு பேசலான்னு.
அப்ப தொட்டு பேசுங்க. கையெடுங்க. கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம பொறுக்கித்தனமா நடந்துக்கிறீங்க. என்னையா பொறுக்கின்னு சொல்ற, கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே இருக்கிற
நான் மட்டுமா பொறுக்கி? அவ்வளவு பேரும் பொறுக்கிதான்.
எப்படி?
ஜவுளி கடைக்கு போறோம், நல்ல சேலையா நல்ல வேஷ்டியா பொறுக்கி எடுக்கிறோம். காய்கறி கடைக்கு போறோம், நல்ல காய்கறியா பொறுக்கி எடுக்கிறோம். தேர்தல் வருது, நல்ல வேட்பாளரா பொறுக்கி எடுத்து ஓட்டு போடுறோம். கருவாடே நாத்தம், அதுல நல்ல கருவாடுது கெட்ட கருவாடுதுன்னு பொறுக்கி எடுக்கிறது இல்லையா? அவ்வளவு ஏன் என்னையவே எடுத்துக்க, எத்தனையோ பெண்கள் இருந்தோம் உன்னை பொறுக்கி எடுத்திருக்கேன்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருமே பொறுக்கிங்க தான்.
அடாடாடாடாடாடா, இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியத்தான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஆனாலும் இந்த பொம்பளைங்க இருக்காங்களே, ரொம்ப ஆத்திரப்படுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, பொறுமையே இல்ல.
என்ன இருந்தாலும் பொம்பளைங்கள மாதிரி பொறுமைசாலித்தனம் வராது.
பொம்பளைங்க தான் பொறுமைசாலியா? உலகத்திலேயே ஆம்பளைங்க தான் பொறுமைசாலி.
பொம்பளைங்க தான் பொறுமைசாலி.
ஆம்பளைங்க தான் பொறுமைசாலி.
பாப்பமா
பாப்போம்.
ரெடியா கைய?
பாத்தியா, பொறுமை இல்லைங்கிறத காமிச்சிட்டு இல்ல. இப்ப பாரு, இங்க தொடு, பொறுமை இருக்குல்ல. இங்க தொடு, பொறுமை இருக்குல்ல. முத்தம் கொடு. பாத்தியா, பொறுமையா இருக்குல்ல. இதுல இருந்து தெரிஞ்சுக்க, உலகத்திலேயே ஆம்பளைங்க தான் பொறுமைசாலி.
யோ, நீ பயங்கரமான கில்லாடியா. ஐயோ, யாரோ வராங்க, விடியா.
விட முடியலையே, மிட்டாய் செஞ்ச கையாச்சா, ரெண்டு கையும் ஒன்னா ஒட்டிக்கிருச்சே.
ஏ ஐயோ, இப்ப என்னையா செய்யறது? ஒரு யோசனை.
ஐயோ, நல்ல வேளை தாவணியா இருந்ததுனால தப்பிச்சுக்கிடுச்சு. இதுவே ஜாக்கெட்டா இருந்தா சிச்சி.
ராசையா, நான் சந்தைக்கு போயிட்டு வரேன், வீட்டை பாத்துக்க.
அந்த பைய குடுமா. அட குடுமா என்ன?
எதுக்குப்பா?
குத்து கலாட்ட நான் ஒருத்தன் இருக்கும்போது நீ எதுக்கு சந்தை போகணும்? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, நீ போனா சந்தையே விலைக்கு வாங்கிட்டு வந்துருவ. இங்க கொண்டா, நான் போயிட்டு வரேன்.
மா மா மா.
என்னப்பா?
இதை பாருமா, இது வரைக்கும் நீ கஷ்டப்பட்டது போதாதா? இனிமே நீ கஷ்டப்படக்கூடாது. நான் லீவ் முடிஞ்சு மறுபடியும் பட்டாளத்துக்கு போற வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் செய்வேன், சரியா? அப்புறம் என்ன பைய கொடு.
ஐயா மக மோட்டார் சைக்கிள் ஓட்டி பழகுது போல இருக்கு.
படிச்ச பொண்ணு இல்ல, எதையும் செய்யும்.
ஹாய், நான் வேணா லிஃப்ட் கொடுக்கட்டுமா?
தேவையில்லை.
பின் சீட் காலியா தான் இருக்கு.
இதை பாரு, ரோட்ல எவன வேணாலும் ஏத்திக்கிட்டு போறது பணக்காரங்களோட பழக்கமா இருக்கலாம். ஆனா கண்ட வண்டியில ஏறது எனக்கு பழக்கம் இல்லை. நீ போலாம். அட போனா.
ஐயோ, பிரேக் பிடிக்கலையே, யாராவது காப்பாத்துங்க. Help me! ஐயோ, my God! ஐயோ, யாராவது காப்பாத்துங்க. நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன். ரொம்ப thanks.
ஒரு நாட்டுக்கு ஆபத்து வராம பாக்குறது ஒரு சிப்பாயோட கடமை. அதே மாதிரி எந்த உயிருக்கு ஆபத்து வராம காக்குறது மனித தன்மை. நான் என் கடமை தான் செஞ்சிருக்கேன். அதுக்கும் பாராட்டல ஒன்றும் தேவையில்லை. நீ ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேரு. என்னது என்னது, பின் சீட்டு காலியா இருக்கா? இருக்கும். முன்சாமி, இந்த பாப்பாவை பத்திரமா வீட்டுல சேர்த்திருப்பா. பாப்பா அட போம்மா.
வைத்தியரே, வைத்தியரே, நாய்க்கடி நாய்க்கடி.
என்னையா? யோ, நாய நாய அடிக்கணும், நீ போய் கடி.
அட இல்லைங்க, நாய் என்ன கடிச்சிருச்சு.
அப்படி விவரமா சொல்லு. நீ வாலாட்டி இருப்ப, அது கடிச்சிருக்கோம்.
எனக்கு ஏது வாழு, நாய்க்கு தான் வாழு, அதுதான் ஆட்டம்.
சரி சரி உட்காரு. என்ன குனிகிற?
வெளியே நின்னவனுக்கு கடிச்சு 3 நாள் கழிச்சு தான் காலை தூக்கணும். முதல் நாளே நம்மளை குனிய வச்சிருச்சே. என்னது பின்னால அரிக்குது, வால் வளர ஆரம்பிச்சிருச்சா, குத்துது. ஓ, பெல்ட்டா?
நாய் கடிச்சாலே அந்த அறிகுறி தான் இருக்கும். நல்லா உட்காரு.
முடியலையே.
உன்னை நாய் எப்படி கடிச்சது?
வாயில தான்.
உன்னை எப்படி கடிச்சது?
உன்ன போன பின்னால வந்து கடிச்சிருச்சு.
ஓஹோ, பயப்பட தேவையில்லை. உன்னை கடிச்சது வெறி நாயா, சொறி நாயா, நாட்டு நாயா, வீட்டு நாயா, அல்சேஷனா, டாமரியனா?
பாம்பே.
பாம்பையில கடிச்சா இவ்வளவு தூரம் வந்துட்டா இனி யாரும் நீ குலைச்சிருக்கணுமே.
இந்த இந்த நாய் ஜாதி பேர் ஏதோ.
ஓ, கோம்பையா? பயப்படாத, ஈஸியான மருந்து இருக்கு. வாயத்தர இந்த கல்ல உன் வாயில் தெளிக்க போறேன்.
எதுக்கு இது? ஈஸியா? கொடுமையா? இந்த கல்லு என் வாய்க்குள்ள நுழையுமா?
உனக்கு விஷம் எவ்வளவு ஏறி இருக்குன்னு இதுல தெரியும். எனக்கு இது தெர்மாமீட்டர் மாதிரி.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ வாய துறையா.
பள்ளிக்கூடமா நடத்துறீங்க?
ஆ ஆ ஆ ஆ.
பாத்தியா பல்லு உடஞ்சிட போகுது.
யோ, என்னய்யா ஏற்கனவே ஒரு கல்லு வாய்க்குள்ள வச்சிருக்கியா?
அது உள்நாக்கு.
இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு. கொஞ்சம் கொஞ்சம். அப்படியே. உனக்கு விஷம் இறங்கணும்னா இல்லையா, அந்த நாயை கூட்டிட்டு வந்து பாலும் பழமும் வைக்கணும்.
நான் போய் நாயை திருப்பி கடிக்கணுமா? பாலும் பழமும் வச்சு அது கூட நான் முதல் இரவா நடத்துறது?
எங்க நடத்தேன் பாரு, அப்புறம் உன் வாழ்க்கை பூரா இழுத்துக்கோ பறிச்சுக்கணும் தான் தெரியணும்.
அங்கேயே போயிட்டீங்களா நீங்க? எங்க கல்ல உள்ள தள்ளி பல்ல உடைக்க பாத்தீங்களே, இது பெருசு இல்லையா?
இது என்னையா பெருசு? இது என்ன குளக்கட்ட மாதிரி. கோம்ப நாய் கடிச்சதுக்கே இந்த குளக்கல்ல வச்சேன். இதே அல்சேஷன் கடிச்சிருச்சு, இந்த ஆட்டுக்கல்லையும் உள்ள தள்ளிடுவேன்.
பின்னால ஒருத்தன் வர்றான், அவனுக்கு வைங்க.
அவனுக்கு ஏற்கனவே வச்சுட்டேன்.
வச்சிட்டீங்களா? எப்படி தாங்கனா? அது சரி, அவனுதான் வந்து தாங்கியிருப்பான். நீங்க வைத்தியத்தை சொல்லுங்க.
நீ என்ன பண்ற, 6 நாளைக்கு இங்க வர்ற, தினசரி இதை அரைச்சு 3 நாளைக்கு இடுப்புக்கு மேல தடவு, 3 நாளைக்கு இடுப்பு கீழே தடவு.
அது என்ன கீழே மேல?
விஷம் ஏறி இறங்கும் ஐயா.
இதுக்கு இங்கிலீஷ் வைத்தியத்துக்கே போயிருக்கலாம். 31 ஊசி தொப்புல போட்டிருப்பாங்க, பிரச்சனையே இருந்திருக்காது.
அங்க தொப்புள் கிழிஞ்சிரும், இங்க வாய் தான் கிழிஞ்சது.
அது சரி, அங்க கீழே கிழியுது, இங்க மேல கிழியுது.
மயிலே, மயில் மயில்,
என்னது? ஆஹா, நான் இதுவாக்கணும்னு நினைச்சேன்.
என்னண்ணா
நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் இதுக்கெல்லாம் ஊத்தி இந்த பச்சளையில ஊத்தி உடனே அரைச்சு கொடு இவர் கையில.
விளக்கேத்தணுமா? ஏன் அவரே வீட்டுல போய் தடவிக்கிட்டுமே?
மூலிகை ரகசியம் தெரியக்கூடாதுமா, அப்புறம் இவர் வைத்தியர் ஆயிருப்பாரு. போ. என்னம்மா குச்சி எடுத்து போற?
இது மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டேன்? வைத்தியர்ட்டு பொண்ணு குச்சி மேல ஞாபகம் இருக்கக்கூடாது, பச்சளையில மேலதான் ஞாபகம் இருக்கணும். போ. யோ, என்ன நீ உட்காந்துருக்க? போய் தடவிக்க.
நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, தடவிக்கிறேன். வால் முளைக்கிறதுக்குள்ள தடவிடணும். நல்லா அரைக்கிறேன்.
யோ, உனக்காகத்தானே அரைச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஒத்தாசை பண்ணக்கூடாதா?
அரைக்கிறேன்.
என்ன இது?
அரைக்கிறேன்.
குழவிய மட்டும் வச்சு அரைக்க முடியாது, அம்மியையும் சேர்த்து அரைக்கணும். ரெண்டும் சேர்ந்தா தான் அரைக்க முடியும்.
ஆமா, நான் ஒன்ன மட்டும் வச்சு அரைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏயா, நாய் கடிக்கும் போது நீ எங்கயா பாத்துக்கிட்டு இருந்த?
நாயவா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ ஒண்ணு மிட்டாய் வாங்கிட்டு நீ ஒண்ணு இல்ல, உன் பின்னழகையே பாத்துக்கிட்டு இருந்தேன். கீழே படுத்திருந்த நாயை நான் கவனிக்கல, அதை பின்னால மிதிச்சிட்டேன். அது என் பின்னால கடிச்சிருச்சு.
நல்ல வேளை பின்னாடி கடிச்சது, முன்னாடி கடிச்சிருந்தது
மூணும் போயிருக்கும், மூக்கு, வாய், கண்ணு.
என்னாலதான் நாய் கடிச்சுச்சா?
என்னது திரும்பவும் நாயை கூப்பிடுற? அது கண்ட இடத்துல வந்து கடிச்சிட போகுது.
ஆஹா, இது உனக்காக சொன்ன சிச்சு சிச்சு.
நான் நாய்க்காக சொன்ன இச்சு சிச்சு வாக்குன்னு நினைச்சேன்.
இந்தாயா பின்னால பூசிக்க.
என்னது சட்டையே தூக்க முடியல? இந்த நேரம் ஆஸ்பத்திரியா இருந்தா நர்ஸ் வந்து உதவி பண்ணி விடுவாங்க. என்னது எட்டவே மாட்டேங்குது?
முயற்சி பண்ணா எட்டும்.
முயற்சி பண்றேன், எட்டாமலா போக போகுது. கொஞ்சம் உதவி பண்ணி வர்றீங்களா?
சரி, வியாதிக்கு பாவம் இல்ல, கொண்டா பூசி விடுறேன்.
ஐயோ, இப்படி ஒரு சுகம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா டெய்லி ஒரு நாய்க்கிட்ட கடி வாங்கிட்டு இங்க வந்திருப்பேனே.
தினமும் நாய் கடிச்சதுன்னா கண்ணா பின்னான்னு குலைச்சுக்கிட்டு அலைய போறேன்.
அப்படியே அலைஞ்சாலும் உன் வீட்டுக்கு பின்னாலதான். ஐயோ ஐயோ, என்ன இது?
சுடுவ நீயா?
சண்டாள பாவிகளா, சொல்லிட்டு வைக்கிறது இல்லையா? இது வேறயா? எப்படி நடக்கிறது? ஏற்கனவே நாய் பின்னால, இப்ப முன்னாலயா? அட பாவிகளா, எல்லாத்தையும் அவிச்சு விட்டீங்களா ஐயா.
ஏன் கண்ணம்மா, கும்பகர தங்கியா படம் பாத்தியா?
பாக்காம இருப்பனா? படம் வெளியான முத நாளே முத டிக்கெட்டை நான் தானே வாங்கி பார்த்தேன். படம் ரொம்ப நல்லா இருந்ததுடி.
அப்படியா?
அங்க பாரு.
அடியாத்தி, என்ன ஆச்சரியமா இருக்கு. மண்ணுன்னு சொன்னாலே வாயில ஒட்டிக்கும் நினைப்பா, இப்ப இந்த மண் மேலே நடந்து போறாளே.
எதுவும் காரணம் இல்லாம இருக்காது, பொறுத்திருந்து பாப்போம்.
அத்தை, என் வீட்டுக்காரர் முதுகு வலியால துடிச்சிட்டு இருக்காரு, கொஞ்சம் எண்ணெய் மந்திரிச்சு கொடுங்க.
அப்படியா? நீ போ, நான் வரேன்.
சீக்கிரம் வாங்க அத்தை.
மிளகாய வலிச்சு வச்சுட்டு வரேன், போ.
அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாமா. எங்க காத்து போட்டால மூக்க முடிக்கிற பணக்கார வர்க்கமாச்சே, எதுக்கிட்ட நீங்க வந்த?
அது
வெக்கப்பட்டது போதும். உனக்கு என்ன வேணும்?
சுருக்கமா சொல்லவா இல்ல விவரமா சொல்லவா?
ஏய், சுருக்கமா சொல்லி தொலை.
I love you.
இன்னொரு தடவை சொல்லு.
I love you.
ஏய், இந்த கதையெல்லாம் நமக்கிட்ட விடாத. இதே மாதிரி நீ 1000 தடவை I love you சொன்னாலும் உன் மேல எனக்கு பிரியம் வராது.
நான் உங்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்.
அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. உன்ன மாதிரி பணக்கார பொண்ணுக்கு இந்த ஏழை மனசுல இடம் இல்ல. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
போய் சொல்லி எனக்கு பழக்கம் இல்ல. Get out. வந்துட்டானுங்க வேலை வெட்டி இல்லாம. Useless fellows.